அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீனவர்களுக்கு கடலுக்கு செல்ல தடையானது விடப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு விழுப்புரத்திலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் இருந்தே இன்னும் மீள முடியாத நிலையில் மீண்டும் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கையால் விழுப்புரம் மாவட்ட மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 19 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்களும் நாளை முதல் மறு உத்தரவு வரும் வரை மீன் பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம் என விழுப்புரம் மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகளால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மீன் பிடிக்க ஆழ்கடலுக்குள் சென்றுள்ள மீனவர்களும் உடனே கரைக்கு திரும்பவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 26ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை 10 நாட்களாக மீன் பிடிக்க கடலுக்குள் செல்லாமல் இருந்து வந்த விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடந்த 6ஆம் தேதி முதல் மீன் பிடிக்க கடலுக்குள் சென்று வந்தனர். மீன்பிடி தொழில் தொடங்கி 6 நாட்களுக்குள்ளாக மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தற்போது மீண்டும் தடை விதிக்கப்பட்டுள்ளதால் தங்களின் வாழ்வாதாரமே பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.